காரைக்குடி கம்பன் நகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை 7:45 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் முகூர்த்தக்கால் இனிதே ஊண்டப்பட்டது. இதில் திரளாக நாகாத்தம்மன் பேரவை அணியினரும் மகளிர் அணியினரும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
காரைக்குடி கம்பன் நகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை 7:45 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் முகூர்த்தக்கால் இனிதே ஊண்டப்பட்டது. இதில் திரளாக நாகாத்தம்மன் பேரவை அணியினரும் மகளிர் அணியினரும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
வந்து உள்ள வந்து அங்கே வந்து கூப்பிட்டாங்க. 5 நிமிஷத்துக்கு போனால் சரியாகும். ஆ
கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை 7:45 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் முகூர்த்தக்கால் இனிதே ஊண்டப்பட்டது. இதில் திரளாக நாகாத்தம்மன் பேரவை அணியினரும் மகளிர் அணியினரும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
அது பரவாயில்ல, அது வாங்க ஓடிடுவியா சும்மா இருக்காது, போக முடியாது. இதே நான் ரொம்ப பார்க்க மாட்டேன். மாசம் இதுதான் ஊர்ல மாதிரி மாசம் நல்லா இருக்காது.
காரைக்குடி கம்பன் நகரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவிலில் ஆடி வெள்ளி திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை 7:45 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் முகூர்த்தக்கால் இனிதே ஊண்டப்பட்டது. இதில் திரளாக நாகாத்தம்மன் பேரவை அணியினரும் மகளிர் அணியினரும் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டு அம்மனின் அருள் பெற்று சென்றனர்.
வாங்க ஓடிடுவியா சீக்கிரம் பாருங்க. போக மாட்டேங்க.
நல்லா இருக்கும்.